Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இருபத்தி ரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நான்கு மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி நான்கு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா கன்றுகளை பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு எல்லாமே பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகையில் அனைத்து மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தரப்படுங்க. இன்றைய விற்பனை பதிவில் வந்து ஒரு ஜோடி காளை கன்றுகள், ஒரு தரமான காங்கேயம் கிடாரி, ஒரு குட்டை கன்று மாடு என மொத்தம் நான்கு விற்பனை பதிவுகள் ஒரே பதிவில் இருக்குதுங்க. ஒவ்வொரு பதிவும் இரண்டு நிமிடங்கள் ஓடுற மாதிரி தான் நம்ம குறிப்பிட்டிருப்போம். அந்த இரண்டு நிமிடத்தில் அந்த மாடு கன்றை பற்றி தெளிவான விளக்கம் நம்ம குறிப்பிட்டுருவோங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுகளினுடைய விளக்கத்தை முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் வெளி ஊர்கள்லேயோ வெளிநாடுகள்லேயோ இருக்கீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் யார் பராமரிக்கிறாங்களோ அவங்ககிட்டயும் ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னா கூட அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்தில் எங்களுக்கு தகவல் சொல்லிட்டிங்கன்னா தான் மாடாகட்டும் கன்றாகட்டும் நம்ம வேற ஒருத்தருக்கு விற்பனை செய்ய முடியுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு தரமான பதிமூணு மாதங்களான சுழி சுத்தமான மயிலை கிடாரி கன்றுங்க. கழிப்பு சுழி கிடையாதுங்க, குறைப்பழுது கிடையாது, வால் இறக்கம் இருக்குதுங்க, வயிறு தொங்கல் இல்லை, தாடை இறக்கம் இல்லைங்க, கொம்புகள் முன்னது பின்னது மாறலை, தெளிவான ஒரு கிடாரி கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னாலும் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்த்து தெளிவுபடுத்திக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணுறது வந்து நே மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கூகுள் பே, ஃபோன்பே எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாமுங்க. கண்ணுக்கு வயசு பன்னெண்டு டு பதிமூணு மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கண் தரத்தில் நாளைக்கு மாடாகும்போது நல்ல மாடாக வருங்க. நல்ல நாலு கால்னு பார்த்தீங்கன்னா நல்ல கருப்புங்க, நல்ல கற்காமையில் மாடாக வரும். விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிடுங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. காலை ஆறு மணிலேருந்து மாலை ஆறு ஆறு மணி வரைக்கும் வெளிச்சத்தில் நீங்கள் போய் மாடுகள் கன்றுகளை பார்த்து தேர்வு பண்ணிக்கலாமுங்க. நாள்தோறும் நம்ம வந்து விற்பனை பதிவுகள் போடுறோம். மதியம் பதிவு எப்போவுமே ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து போடுறோமுங்க. மாலை பதிவு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்து போட்டுட்டு வந்துட்டுருக்கோமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி தரமான காங்கேயம் மயிலை செவலை காளை கன்றுகள்ங்க.
கன்றுகள் நல்ல தரமான கன்றுங்க. ஒன்று செவலை கன்று, ஒன்று வந்து மயிலை கன்றுங்க. ரெண்டு கன்றுக்கும் வயசு வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதம் இருக்குங்க. ரெண்டும் சுழி சுத்தம், கழிப்பு சுழி கிடையாது, குறைப்பழுது கிடையாது. ரெண்டு கண்ணுக்குமே வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குது. முகலட்சணத்துலேயும் உடல் அமைப்புலேயும் ரெண்டும் தரத்தில் அருமையான கன்றுகள்ங்க. ஒன்று வந்து மயிலை, இன்னொன்று வந்து செவலை. ரெண்டு ஜோடி கன்றுங்க. ஆறு டு ஏழு மாதம் அதிகபட்சம் வயசு இருக்குங்க. இந்த தரமான ஜோடி மயிலை செவலை காளை கன்றுகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு கூப்பிடுங்க. தரத்தில் ரெண்டுமே நல்ல கன்றுகள், நல்ல சூட்டிப்புங்க, குணகுணத்துலேயும் நல்ல கன்றுகளாக இருக்குதுங்க. உங்கள் இடத்துக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு மாதம் கழித்து ஒரு தடவை குடல் புழு நீக்கம் பண்ணுங்கள். அப்புறம் நாலு மாதத்துக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கம் செஞ்சால் போதுமானதுங்க. கேலண்டரில் குறித்து வச்சுக்கணுங்க. ஏன்னா குடல் புழு நீக்கம் வந்து வருஷத்தில் மூணு தடவைங்கிறது கட்டாயமாக பண்ணணும். அதே மாதிரி உங்கள் இடத்துக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக அடர் தீவனம் சரியான அளவில் எடுத்துக்குதாங்கிறதையும் உறுதிப்படுத்தணுங்க. அடர் தீவனம் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு முதல் நாள் இரவு ஊற வச்சிங்கன்னா அந்த ஊற வச்ச புண்ணாக்கில் அடுத்த நாள் காலைல நெல் உமித்தவிடு ஒரு நூறு கிராம் டு இரநூறு கிராம் நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக வந்து கல் போட்டு பெசரனாப்பில் எடுத்துங்க. ரெண்டு உருண்டைகளாக பிரித்து ரெண்டு கண்ணுக்கும் வைக்கலாமுங்க. பக்கத்துலேயே ஒரு சிமெண்ட் தொட்டியில் ஒரு அஞ்சு டு ஆறு லிட்டர் பிடிக்கிற மாதிரி ஒரு கான்கிரீட் ஸ்லாபில் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். கன்றுகள் கட்டுற இடத்துல தாது உப்பு கலவை கட்டிகள், அதாவது மினரல் மிக்சர் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த தாது உப்பு கலவை கட்டிகளை நீங்கள் வந்து அரை கிலோ, ஒரு கிலோ, ரெண்டு கிலோ அளவீடில் கிடைக்குதுங்க. அதை வாங்கி கன்றுகள் வந்து இரவு நேரங்கள்லையோ இல்லை அதிக நேரம் கட்டுற இடத்துல மேலேருந்து கட்டி தொங்க விட்டுட்டிங்கன்னா கன்றுகள் வேணுங்கிற அளவுக்கு நக்கி சாப்பிட்டுக்குங்க. அது எதுக்குன்னா அதனுடைய உடல் வளர்ச்சி சீராக இருக்கிறதுக்கு தாது உப்பு கலவை கட்டிகள் மிக மிக அவசியமான ஒன்றுங்க. இந்த தரமான மயிலை செவலை ஜோடி காளை கன்றுகளினுடைய விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தான், முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு முறையும் வீடியோ பார்க்கும் பொழுது நம்ம சொல்கிற விளக்கத்தை முழுமையாக கேட்டுட்டு மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து குட்டை மாடுங்க. பல் வந்து கடை முளைப்புங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து மாதம் ஆயிடுச்சுங்க. தற்போதைய சூழலில் வந்து பார்த்திங்கன்னா பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு தான் ஊட்டிகிட்டு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இளம் கறவையில் ஒன்று ஒன்றே கால் அந்த மாதிரி கறந்துக்கலாம். ரொம்ப குணவனமான மாடுங்க. மாடு வந்து வளர்ப்புக்கு போகணும் அப்படிங்கிறக்காக தான் கன்று மாடு இரண்டும் சேர்த்து விற்பனை விலை வந்து இருபத்தி ஓராயிரமாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்குதுங்க. குறைஞ்ச விலையில் குட்டை மாடு நீங்கள் ஏதாவது கோயில் தானமாக கொடுக்கணும், இல்லை வந்து இயற்கை விவசாயத்துக்கு கோமியம் சாணம் பயன்பாடு இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். கன்று மாட்டை கண்ணு காலை கண்ணுங்க, அஞ்சு மாதம் ஆச்சு. இப்போதைக்கு கண்ணுக்கு தான் பால் இருக்குது. மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இனச்சேர்க்கை நடந்திருக்குது, ஆனால் இன்னும் சினை வந்து உறுதிப்படலை. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பல் கடைமுளைப்பு, ரொம்ப குணவனமான மாடு. மாடு கன்று இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.